என் அன்பு குழந்தையே, அப்பா இத்தனை மனக்கவலைகளை வைத்துக் கொண்டு வாழ்க்கையை நான் எப்படி வாழ்வது என்கின்ற குமுறல்கள் என்னுடைய செவிகளை வந்து சேர்ந்தது. உன்னுடைய வலிகளெல்லாம் பறந்து போகும். நீ கவலைப்படாதே. உன்னுடைய வலிகள் உன்னை முட்களைப் போல குத்திக் கொண்டிருக்கலாம். அவை எல்லாவற்றையும் அகற்ற நான் உன்னோடே இருக்கின்றேன். கஷ்டங்கள் என்று புலம்பிக் கொண்டே இருப்பதால் நீ எதிர்கொள்ளும் கஷ்டங்கள் இன்னும் கடினமாகத்தான் இருக்கும். படிகளின் மேலே அடியெடுத்து வைக்கும் போது உன்னுடைய கால்களின் வேகத்தை கவனி. அதே போல படிகளை நீ இறங்கும் போதும் உன்னுடைய கால்களை நீ கவனித்துப் பார். இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்கும். நீ எடுத்து வைக்கும் அடியில்தான் மேலே கீழே என்கின்ற வித்தியாசம் இருக்கின்றது. அதுபோல மேலே செல்லும் கால்கள் கீழிறங்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. விடாமுயற்சியுடன் போராடு. நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். வாழ்வில் உயர்வு தாழ்வு என்பது யதார்த்தம்தான். நீ எடுத்து வைக்கும் அடிகளில் கடினமான சோதனைகள் வந்தாலும் தயங்காமல் முயற்சி செய்ய வேண்டும். ஆசைகளை உன்னுடைய மனதிற்குள் நுழைய விடாதே. ஆசை என்றும் ஆபத்தை விளைவிக்கும். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கையாளு. நீ எந்த அளவிற்கு பொறுமையை கடைபிடிக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு நன்மைகள் வந்து சேரும். என் செல்லமே, நீ செல்லும் பாதைகளில் நான் உனக்கு முன்பாக சென்று உனக்கு வரும் தடைகளை நீக்கி தூய்மையான பாதையை உருவாக்குவேன். நீ கடந்து வந்த இந்த இக்கட்டான சூழ்நிலைகள், உன்னுடைய மனதை உருக்கிய சூழ்நிலைகள், உன்னை கஷ்டப்படுத்திய சூழ்நிலைகள் இனி சந்தோஷமாக மாறும். உன்னை விடாமல் துரத்திய கஷ்டங்கள் துன்பங்களுக்கெல்லாம் முடிவு வரப்போகின்றது. நீ என்னுடைய மடியில் அமர்ந்துள்ளாய். உனக்காக நான் நடத்தப் போகும் அற்புதங்களெல்லாம் உன்னை பிரமிப்பில் ஆழ்த்தும் வகையில் இருக்கும். பயப்படாதே. எடுத்த எடுப்பிலேயே நீ நினைத்தது எல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். நடக்கவில்லை என்றால் வருத்தப்படுகின்றாய். அதற்கான கால நேரம் வரும்போது நிச்சயம் நீ நினைத்தது நடந்தேறும். நான் உனக்குள்ளேயே தான் இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய கஷ்டங்களை அனைத்தையும் தீர்த்து உனக்கு அமைதியான சூழ்நிலையை நான் உருவாக்கித் தருவேன். என்னுடைய பிள்ளைக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க வேண்டியது உன்னுடைய அப்பாவாகிய என்னுடைய பொறுப்பு. இது என்னுடைய சத்தியம். என்னை நம்பு. என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன்னுடைய நம்பிக்கையை நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். கூடிய விரைவில் நான் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். நம்பிக்கையோடு இரு என் தங்கமே. என் குழந்தையே, மலை போல நினைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய பிரச்சனை துரும்பை போன்று இருக்கின்ற இடமே தெரியாமல் போகப் போகின்றது.
உனக்கான அற்புதமான வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ இருக்கிறாய். நீ கடந்து வந்த காலம், நடந்து வந்த பாதைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், இனி நீ சந்திக்க போகும் நாட்களில் வியப்படைய போகின்றாய். குழந்தையே, மிகப்பெரிய ஆச்சரியம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இதுவரையில் நீ செய்து வந்த தவறுகள், செய்ய மறந்த கடமைகள் என அனைத்தும் ஒரு காரணத்தோடே நடந்திருக்கும். நீ செய்ய வேண்டிய கடமைகளை எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ செய்து வந்தால் எதிர்வரும் காலங்கள் உன்னுடையதாகும். வாழ்க்கையில் நீ நினைத்ததை போன்று நீ இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கிடைக்கின்ற வாழ்க்கையை உன்னால் அனுபவிக்க முடியாது. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தை நீ வளர்த்துக்கொள். எதற்கும் அஞ்சாமல் துணிந்து நில். உன்னுடைய அருகில் நான் இருக்கிறேன் என்பதை தீர்க்கமாக நம்பு. இதுவரையில் நீ எந்த சூழ்நிலையிலும் என்னை வணங்கவோ என்னுடைய நாமத்தை உச்சரிக்கவோ சிறிதும் மறந்ததில்லை. உன்னுடைய தந்தையே கதி என்று என்னை சரணடைந்த என்னுடைய பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய நம்பிக்கையாக நான் இருக்கின்றேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் பக்தியும் ஒருபோதும் வீண் போகாது. நீ ஆசைப்பட்டதை அனைத்தையும் நிறைவேற்றித் தருவது உன்னுடைய அப்பாவின் கடமையாகும். குழந்தையே, சந்தோஷம் என்பது, மகிழ்ச்சி என்பது, நிம்மதி என்பது நீ இப்போது உன்னிடம் எதை வைத்திருக்கிறாயோ அதில் தான் இருக்கின்றது. அதை நீ புரிந்து கொண்டால் வாழ்க்கை உன்வசமாகும். வீடு, மேடு, பள்ளம், ஏற்றத்தாழ்வு என எது வந்தாலும் சரிசமமாக அதை பார்க்க கற்றுக்கொள். உன்னுடைய நேர்கொண்ட பார்வை உன்னை சீராக இயங்கச் செய்யும். உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை ஒரு முறைதான். உனக்கு கிடைத்திருக்கின்ற நேரத்தை நீதான் மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டும். கவலைகளால் சூழ்ந்துவிடக்கூடாது. உன்னை உயர்த்துவது எது, உன்னை தாழ்த்துவது எது, வளரச் செய்தது எது, உனக்கு புகழை தேடித் தருவது எது என்பதை நீ நினைவில் கொள். உன்னுடைய வெற்றியை நீ கொண்டாடு. ஆனால் அந்த வெற்றியை உன்னுடைய தலைக்கு எடுத்துச் செல்லாதே. உன்னுடைய கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் எதுவென்று நீ மனதில் நினைத்துக்கொள். ஆனால் உன்னுடைய தோல்வியை உன்னுடைய மனதில் பதிய வைத்துக் கொள்ளாதே. அது உன்னுடைய தன்னம்பிக்கையை குறைத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் நன்மை தொன்மைகளை நான் சீராக்குவேன். நான் உனக்கு எவ்வித தீமைகளையும் ஏற்பட விடமாட்டேன். உனக்கு தீங்கிழைப்பவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். எதற்கும் கலங்காதே. நான் உனக்காக இருக்கிறேன். நான் இருப்பது என்னுடைய பிள்ளையின் முகத்தில் சிரிப்பை பார்ப்பதற்காகத்தான். அதனால் நம்பிக்கையோடு நல்லதே செய், நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எனதிந்த ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறாய்.
நிச்சயம் என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கின்று கிடைத்திருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு. யார் என்னை நேசிக்கிறாரோ அவரது பார்வையில் நான் இடைவிடாது இருக்கின்றேன். அவருடைய வாயிலிருந்து என்னுடைய பெருமை மட்டுமே வெளிவரும். அவருடைய நாக்கு என்னுடைய நாமத்தையே உச்சரிக்கும். எனக்கு பெரிய அளவிலான பூஜைகள் தேவையில்லை. எங்கு என் மீது அன்பு இருக்கின்றதோ அங்கு நான் இருப்பேன். யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டனவோ அவர்களே என்னை வழிபடுகின்றனர். எவர்கள் என்னுடைய வார்த்தை மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக நல்வாழ்வு பெறுவார்கள். இன்று என் மீது நம்பிக்கை வைத்து பெருமாளே என்று உச்சரிக்க ஆரம்பித்தாயோ அன்றே நான் உன்னை என் கைகளில் ஏந்திவிட்டேன். உன் பாவங்களும் கர்மாக்களும் கரைகின்ற காலம் இது. உன் கண்ணீரை துடைக்கும் பொருட்டே நான் உன்னை என் பக்கம் ஈர்த்திருக்கின்றேன். உன் கவலைகளை கரைக்கும் பொருட்டே உன் வாயில் என் நாமத்தை உச்சரிக்க வைத்திருக்கின்றேன். உன் மனரணங்களை ஆற்றும் பொருட்டே நாள்தோறும் உற்சாக வார்த்தைகளை உன் செவிகளில் சேர்க்கின்றேன். நீ என்னை தேடி வந்த நேரம் உன் துன்பங்கள் எல்லாம் தொலைந்து விட்டது. சிறிய சிறிய காரணங்களுக்காக நீ அழுது கொண்டிருக்கின்றாய். உனக்கு தெரியுமா, உன்னை பேரிடர்களிலிருந்து காப்பாற்றவே நான் உன் வாழ்வில் நுழைந்தேன். நீ என்னை தஞ்சமடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்காகவும் பயப்படாதே. உன் பயணம் என்னுடைய பாதையை நோக்கியே இருக்கட்டும். உனது மனம், புத்தி, அகங்காரம் என்ற மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் ஒன்றும் இல்லை. எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை மனதில் நிறுத்து. பொறுமையாக வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என்னுடைய நாமத்தை எப்போதும் உச்சரித்துக் கொண்டே இரு. என்னை உன் மனதில் நினைத்து உன் கர்மாவை செய்து வா. அது போதும் உனக்கு. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்மேல் உறுதியான நம்பிக்கை கொண்டு இரு. இனிவரும் காலம் உன்னுடைய வாழ்க்கை வளம் பெறும். உன் வாழ்வில் வசந்தம் வீசும். நீ நினைத்தது.